வல்லக்கோட்டை முருகன் கோவில் குடமுழுக்கு விழாவில் எம்எல்ஏ செல்வ பெருந்தகையை தடுத்து நிறுத்திய அதிகாரிகள் மீது வன்கொடுமை சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க கோரி காங்கிரசார் டிஎஸ்பியிடம் புகார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே வல்லக்கோட்டை பகுதியில் உள்ள ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கடந்த ஏழாம் தேதி குடமுழுக்கு விழா நடைபெற்றது. அப்போது கோவில் விமான கலசத்தில் புனித நீர் ஊற்றும் பகுதிக்கு செல்ல வந்த காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அதிகாரிகள் மேலே அனுமதிக்காமல் நிறுத்தினர். விழாவில் பங்கேற்றுவிட்டு வந்த காங்கிரஸ் மாநில தலைவர் அதிகாரிகள் மீது அதிருப்தி தெரிவித்து தீண்டாமையை கடைபிடிப்பதாக மறைமுகமாக குற்றம் சாட்டினார். இந்த விவகாரம் அரசியல் வட்டாரத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் அரசியல் கட்சியினர் அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை வேண்டும் என வலியுறுத்தினர். இந்த நிலையில் இந்த விவகாரம் குறித்து இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க கோரி காங்கிரஸ் கட்சி முன்னாள் மாவட்ட தலைவர் ஜி வி மதியழகன், மாவட்ட பொறுப்பாளரும் மாநகர தலைவருமான அருள்ராஜ் நாதன், செயற்குழு உறுப்பினர் யோகி, தென்னேரி சுகுமார், லோகநாதன் உள்ளிட்டோர் ஸ்ரீபெரும்புதூர் டிஎஸ்பி கீர்த்திவாசனை நேரில் சந்தித்து புகார் கொடுத்துள்ளனர்.